முடிவெடுக்கிற விஷயம் இல்லை இது.
பாக்கியலட்சுமி தொடரில் கோபி மீது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாக்கியா.
கோபி மேல புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட பேசியிருக்கணும்.
அவருடைய ஹோட்டலில் அவருக்கு தெரிந்த ஒரு ஸ்டெப்பை வேலைக்கு அணைச்சி
பாட்டி, நீங்க திரும்ப ஆண்டியை பிளேம் பண்ணாதீங்க.
ஜெனி, நீ பேசாம இரு.
கெட்டு போன கறியில் சமைச்சதுனால பிரச்சனையாகி பாக்கியாவுக்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ரூபாய் நஷ்டமாகுது.
ஜெனி நீரு, நான் பேசிக்கிறேம்மா. உங்களுக்கு இன்னும் அவர் பண்ணது பெரிய விஷயமாவே தெரியலையா?
ஹோட்டலுக்கும் கெட்ட பேர் வருது.
தெரியுது பாக்கியா.
இதனால் கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அவர் பண்ணது கிரிமினல். மறுபடியும் நான் உங்ககிட்ட கேக்குறேன்,
கோபியை வீட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க போலீஸ்காரங்க.
அன்னைக்கு யாருக்காவது உயிர் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இதை பார்க்குற செழியனும் ஈஸ்வரியும் பாக்கியா மேலே கோவப்படுறாங்க.
யாராவது ரெஸ்டாரண்ட்டை அடிச்சு உடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு இருக்கணும் அப்படின்ட்டு ஈஸ்வரியும், இன்னொரு பக்கம் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியாமான்னு செழியனும் கோவப்படுறான்.
இல்லைன்னா இருந்த கோவத்துல என்ன அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? நான் ஜெயிலுக்கு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா? அந்த கோபி போலீஸ் விசாரிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனது மட்டும்தான் உங்களுக்கு விஷயமா தெரியுதா?
இனியா உன்னை எனக்கு பார்க்கவே பிடிக்கலை அப்படின்னு கோ பாக்கியா கிட்ட சொல்லிக்கிட்டு போயிடுறா.
நான் மறுபடியும் சொல்றேன், அவன் செஞ்சது தப்புதான்.
ஈஸ்வரி பாக்கியா கிட்ட வாபஸ் வாங்க சொல்லி இதுக்கு தீர்வு காண நிறைய வழி இருக்குது, எதுக்கு
அவனை நீ கண்டிச்சிருக்கணும். இல்ல என்கிட்ட சொல்லியாவது கண்டிச்சிருக்கணும்.
ஓ, கண்டிச்சா தெரிஞ்சிருவாரா அவரு?
கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது சரிதான், பாதிக்கப்பட்டது நான், என்னுடைய ரெஸ்டாரண்ட்டு, என்னுடைய கஸ்டமரு, அதனால்
உடம்பு முழுக்க பகையும் பழி வாங்குற எண்ணமும் இருக்கிற ஒரு பேசியெல்லாம் திருத்த முடியாத அத்த.
ஐயோ பாக்கியா, உனக்கு புரியல.
இந்த கேஸை நான் கொடுத்தது சரிதான்னு பாக்கியா காரசாரமாக சொல்கிறாங்க.
உங்களுக்கு தான் புரியல அத்த. பிரச்சனை முடிஞ்சு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணதுக்கு அப்புறமும் ஆளுங்க யாரும் வரவே இல்ல.
செழியனும் ஈஸ்வரியும் இதை கேட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாங்க.
வர்றவங்களும் நம்பி சாப்பிடலாமா, உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இனியாவும் எனக்கு உன்னை பிடிக்கலமான்னு சொல்லிட்டு போயிடுறா.
எல்லாரோட நம்பிக்கையும் கிட்டத்தட்ட போயிடுச்சு.
மூன்று பேரும் பாக்கியா கிட்ட கோபித்து கொண்டாலும் மருமக ஜெனி, நீங்கள் செஞ்சது தான் ஆண்டி சரி, நிச்சயம் அவருக்கு
இப்படியே போ, நான் ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு வீட்லயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும்.
கோபி மேல புகார் கொடுத்தா எல்லாம் சரியாயிடுமா?
தண்டனை கிடைக்க வேண்டும். எழில், நீ சரியாதாம்மா செஞ்சிருக்க, உன்னுடைய நிலையில் நீ உறுதியாக இரு, எந்த காரணத்தை கொண்டும் அந்த ஆள் மேலே கொடுத்த கேஸை நீ வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
இந்த பிரச்சனையை சரி பண்ண எத்தனையோ வழி இருக்கு. என்கிட்ட பேசியிருந்தா நான் சொல்லியிருப்பேனே. அதை விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிருக்க கூடாது.
நான் பிசினஸ் பண்றேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற கோபியை போலீஸ்கார் விசாரிக்கிறாரு.
என் மனசறிஞ்சு நான் எந்த தப்புமே பண்ணல. அத மக்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்.
விசாரிக்கும்போது கோபி சொல்கிறாரு, என் மேலே பழி சுமத்தப்பட்டிருக்கு, நான் எந்த குற்றமும் செய்யலை,
கூடவே செஞ்சவங்களுக்கான தண்டனையும் கிடைக்கணும். அதனாலதான் நான் கோபி மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
நான் வந்து பாக்கியா மேலே நான் மான நஷ்டஈடு வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் பண்ணது தப்புன்னு எனக்கு தோணு.
முதல்ல நான் எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கு கொண்டுட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வழக்கு வேணாலும் போடுங்க அப்படின்றாரு.
அதுலயும் கோபி விஷயத்துல நான் பண்ணது சதவீதம் சரிதான் அத்த.
பிறகு என்ன ஆதாரத்தை வச்சு என்னை அரெஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்குறாரு.
உப்பு தின்னவங்க தண்ணி ஆகணும், தப்பு செஞ்சவங்க தண்டனையா அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஸ்டெஃப் ஆனந்த் அங்கே வராரு. இவரை தெரியுமான்னு கேட்குறாரு. இவர் என்கிட்ட வேலை செஞ்சவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு ஸ்டெஃப்பு ஆனந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்ட கோபி அதிர்ச்சி ஆகிறாரு. இவர் பொய் சொல்கிறாரு, இவர் சொல்கிறதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு கோபிநாத் போலீஸ்கார்கிட்ட வாதாடுறாரு.
மா, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீ பண்றது ரொம்ப பாத்துக்கோ.
எல்லாம் எனக்கு தெரியும், எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கு கொண்டுட்டு போகிறேன், அங்கே போய் உங்கள் கதையெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லம்மா, சுத்தமா பிடிக்கல.
அங்கே வர்ற செந்தில் கிட்ட, செந்தில் அப்போவே சொன்னல ஏன்டா இப்படிலாம் செஞ்சேன்னு கேட்குறாரு. என்னை குத்தி காட்டவா இங்கே வந்திருக்கன்னு கோபப்ப.